எல்லாருக்கும் வணக்கம். பங்கு சந்தை முதலீடு, இந்த வார்த்தையை கேட்டாலே போதும், நம்ம மனசுல முதல்ல வர்றது என்ன? ஏற்றம் இறக்கம், அதாவது Volatility. கரெக்டா? இது ஒரு மாதிரி பயத்தை கொடுக்குது இல்லையா? ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த ஏற்ற இறக்கத்தை ஒரு ஃபைன் மாதிரி பார்க்காம ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ்க்கான என்ட்ரி டிக்கெட்டா நினைச்சா எப்படி இருக்கும்? வாங்க, இத பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பேசலாம். நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேக்குறேன். ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது ஒரு தீம் பார்க்குன்னு சொன்னா நம்புவீங்களா? கேக்குறதுக்கே கொஞ்சம் விசித்திரமா இருக்குல்ல? ஆனா நம்புங்க, இந்த ஒரு சின்ன ஒப்பீடு தான் இன்வெஸ்ட்மெண்ட்டோட ஒரு பெரிய ரகசியத்தையே நமக்கு ரொம்ப சிம்பிளா புரிய வைக்க போகுது. சரி, செக்ஷன் ஒன், பூங்கா வர்சஸ் Theme Park. ஒரு இன்வெஸ்டரா நம்ம எல்லாருக்குமே ஒரு சாய்ஸ் இருக்கு. அத நம்ம எப்படி கற்பனை பண்ணிக்கலாம்னா, ஒரு சாதாரண பூங்காவுக்கும் ஒரு ஜாலியான தீம் பார்க்குக்கும் நடுவுல நம்ம எதை செலக்ட் பண்றோங்கிற மாதிரி தான். யோசிச்சு பாருங்களேன், நீங்க ஒரு இடத்துல நிக்கிறீங்க. உங்க முன்னாடி ரெண்டு வழி பிரியுது. ரெண்டு வழியிலையும் ரெண்டு விதமான பூங்காக்கள் இருக்கு. நீங்க இதுல ஏதாவது ஒன்ன தான் தேர்ந்தெடுக்கணும். இந்த சாய்ஸ் நீங்க உங்க பணத்தை வச்சு எடுக்க போற ஒரு முக்கியமான முடிவை போன்றது தாங்க. உங்க முன்னாடி இருக்கிற சாய்ஸ் இதுதான். ஒரு பக்கம் ரொம்ப அமைதியான, எந்த ஒரு பரபரப்பும் இல்லாத, அடுத்து என்ன நடக்கும்னு ஈஸியா கணிக்கக்கூடிய ஒரு ஃப்ரீ பப்ளிக் பார்க். இன்னொரு பக்கம் ஒரே ஆரவாரம், தலை சுற்ற வைக்கும் த்ரில்லான ரைடுகள், வாழ்க்கையில மறக்க முடியாத அனுபவங்களை கொடுக்கிற ஒரு பிரம்மாண்டமான Theme Park. இப்ப சொல்லுங்க, நீங்க எதை தேர்ந்தெடுப்பீங்க? இங்கதான் விஷயமே இருக்கு. அந்த ஃப்ரீ பார்க் இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம ஃபிக்ஸ்டு டெபாசிட் மாதிரி. ரொம்ப சேஃப், ஆனா பெரிய வளர்ச்சி எதுவும் இருக்காது. ஆனா அந்த Theme Park, அதுதான் Stock Market. அங்கதாங்க உண்மையான வளர்ச்சி, நம்ம செல்வத்தை பல மடங்கு பெருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. அடுத்தது செக்ஷன் டூ, நுழைவுச் சீட்டின் விலை என்ன? ஓகே, Theme Park தான் பெஸ்ட் சாய்ஸ்னு முடிவு பண்ணியாச்சு. ஆனா உள்ள போறதுக்கு ஒரு விலை கொடுக்கணுமே. அந்த என்ட்ரி டிக்கெட்டோட விலை என்ன? வாங்க பார்க்கலாம். எந்த ஒரு பெரிய தீம் பார்க்குக்குள்ளேயும் சும்மா போயிட முடியாது இல்லையா? உள்ள இருக்கிற அவ்ளோ ஜாலியான விஷயங்களையும் அனுபவிக்கணும்னா வாசல்ல கண்டிப்பா ஒரு Entry Ticket வாங்கியாகணும். அதுதான் ரூல்ஸ். இப்போ நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்க்கு வரோம். அந்த Entry Ticket அது வேற எதுவுமே இல்ல, அதுதான் மார்க்கெட்டோட ஏற்ற இறக்கங்கள். ஆமாங்க, ஸ்டாக் மார்க்கெட்டோட நீண்ட கால வளர்ச்சியோட பலனை நீங்க அனுபவிக்கணும்னா நீங்க மனசார கொடுக்க வேண்டிய கட்டணம் தான் இந்த தற்காலிகமான அப்ஸ் அண்ட் டவுன்ஸ். எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த உலகத்துல எதுவுமே ஃப்ரீயா கிடைக்காது. உங்களுக்கு அதிக ரிட்டர்ன்ஸ் வேணும்னா அதுக்கு ஒரு விலை கொடுத்தே ஆகணும். ஸ்டாக் மார்க்கெட்ல அந்த விலை என்ன தெரியுமா? மார்க்கெட் சரியும் போது பயந்து ஓடாம பொறுமையா இருக்கிறது தான். செக்ஷன் த்ரீ, ரோலர் கோஸ்டர் பயணம். ஓகே, டிக்கெட் வாங்கிட்டோம், தீம் பார்க்குள்ளயும் வந்தாச்சு. இனிமே உள்ள இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும்? குறிப்பா அங்க இருக்கிறதுலே உயரமான அந்த ரோலர் கோஸ்டர் ரைடப்ப பத்தி பார்ப்போம். அந்த பார்க்கோட முழு அழகையும் நீங்க அதோட உச்சியிலிருந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க கண்டிப்பா அந்த ரோலர் கோஸ்டர்ல ஏறிதான் ஆகணும், வேற வழியே இல்ல. இதுதாங்க ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்டோட ஜேர்னி.
அந்த பயணத்துல நீங்க போட்ட பணம் நல்லா வளர்றப்போ ராக்கெட் மாதிரி மேல போற அந்த ஏற்றங்கள் இருக்கும். அப்ப மனசுக்குள்ள ஒரே கொண்டாட்டமா இருக்கும். ஆனா அதே சமயம் திடீர்னு தலைகீழா விழுற மாதிரி பயமுறுத்துற இறக்கங்களும் இருக்கும். இதுதான் மார்க்கெட் சரியோறத குறிக்குது. இந்த நேரத்துல தான் நிறைய பேர் பயந்து ஐயையோன்னு கத்திடுவாங்க. இது மட்டும் போதுமா? அடுத்த செகண்ட் என்ன நடக்கும்னே கணிக்க முடியாத திடீர் திருப்பங்களும் அந்த ரைட்ல இருக்கும். இதுதான் ஸ்டாக் மார்க்கெட்டோட கணிக்க முடியாத தன்மைய காட்டுது. செக்ஷன் ஃபோர், புத்திசாலி முதலீட்டாளரின் மனநிலை. சரி, இவ்வளவு ஏற்றம் இறக்கம் திருப்பம் எல்லாம் இருக்கிற இந்த ரோலர் கோஸ்டர் ரைட்ல ஜெயிக்கணும்னா ஒரு ஸ்மார்ட் இன்வெஸ்டர் எப்படி நடந்துக்கணும்? ஒரு புத்திசாலியான இன்வெஸ்டர் இந்த ரைடை பார்த்து பயப்பட மாட்டார். சொல்ல போனா அவர் இதுக்கு நல்லா தயாரா இருப்பார். மார்க்கெட் என்ன பண்ணுதுங்கிறத விட அதுக்கு நாம எப்படி ரியாக்ட் பண்றோங்கிறது தான் முக்கியம்னு அவருக்கு நல்லா தெரியும். இந்த மார்க்கெட் ரோலர் கோஸ்டர்ல பயணிக்கிறதுக்கு மூணே மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். ஒன்னு, உங்க சீட்ல உட்காருங்க, அதாவது இன்வெஸ்ட் பண்ணுங்க. ரெண்டு, சீட் பெல்ட் போட்டுக்கோங்க, அதாவது டிசிப்ளின்டா இருங்க, பாதியில எந்திரிச்சு ஓடாதீங்க. மூணு, அது வளர்றத அமைதியா வேடிக்கை பாருங்க. காலம் அதோட வேலையை கரெக்டா செய்யும். அடுத்து செக்ஷன் ஃபைவ், முடிவில் கிடைக்கும் பரிசு. இவ்ளோ கஷ்டமான இந்த ரோலர் கோஸ்டர் பயணத்தை சரியான மனநிலையோட முடிச்சா கடைசியில நமக்கு என்ன பரிசு கிடைக்கும்? அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். அதுக்கான பரிசு அந்த ரோலர் கோஸ்டரோட உச்சியிலிருந்து பார்க்கும்போது கிடைக்கிற அந்த நேர வீரமான காட்சி தான். அதுதான் நீண்ட கால முதலீடு மூலமா நமக்கு கிடைக்க போற மிகப்பெரிய செல்வம். இந்த கோட் அது ரொம்ப அழகா சொல்லுது பாருங்க. மார்கன் ஹவுசல் சொல்ற மாதிரி ஒரு பொறுமையான இன்வெஸ்டருக்கு கிடைக்கிற அல்டிமேட் பரிசு என்னன்னா அவரோட செல்வம் காம்பவுண்டிங்கிற மேஜிக்கால வளரத உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கறது தான். குறிப்பா இப்பதான் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறவங்களுக்கு இந்த ரோலர் கோஸ்டர்ல தனியா போறது கொஞ்சம் பயமா இருக்கலாம். அவங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டுகள் ஒரு சேஃபான ஆப்ஷன். இதுல எக்ஸ்பர்ட்ஸோட உதவியோட மார்க்கெட்டோட வளர்ச்சியில நாமளும் பங்கெடுத்துக்கலாம். இப்போது உங்களுக்கான கேள்வி இதுதான். இந்த ஏற்ற இறக்கங்கள்ங்கிற என்ட்ரி டிக்கெட்டை வாங்கி நீண்ட காலத்துல பெரிய செல்வத்தை உருவாக்க போற அந்த ரோலர் கோஸ்டர் பயணத்துக்கு நீங்க தயாரா? உங்க பதில நீங்களே யோசிச்சு பாருங்க.